முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் மதமாற்றம் செய்கிறார்கள். தினந்தோறும் பல பேர் கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டே இருக்கிறான். ஏன் கிறிஸ்தவத்துக்கு மாறுறான்? முஸ்லீம் மதத்துக்கு மாறுறது ரொம்ப கம்மி. ஏன்னா சீக்கிரம் முஸ்லீம்கள் எல்லாரையும் சேர்க்க மாட்டாங்க. கிறிஸ்தவத்தில் எப்படி வேணாலும் பெண்டிகாஸ்டில் சேர்ந்துக்கலாம், ஏதாவது ஒரு மதத்தில் சேர்ந்துக்கலாம். நிறைய குரூப் இருக்குது. சிஎஸ்ஐயில் சேர்ந்துக்கலாம், பெண்டிகாஸ்டில் சேர்ந்துக்கலாம், எங்கேயாவது பைபிள் படிக்கலாம், பேர் இந்து பேர் வச்சுக்கிட்டே கிறிஸ்தவ கோயிலுக்கு போகலாம், அது வேறு. முஸ்லீம் மதத்தில் மாறினா முஸ்லீம் தான், அப்புறம் சாதிலாம் கிடையாது. அதை ஆராய்ச்சி பண்ணி தான் நான் PhD பட்டம் வாங்கினேன். மீனாட்சிபுரத்தில் நான் போய் பார்த்தேன், இந்த முஸ்லீம் மதம் மாறினாங்களே அவங்கெல்லாம் எப்படி இப்போ இருக்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கு போனேன். அதை சும்மா போய் பார்த்து வந்தால் நல்லா இருக்காதுன்னு அது சயின்டிஃபிக்காக ஒரு ரிசர்ச் பண்ணேன். அதில் சில பேருக்கு பொறுக்கலை, இவன் ஏதோ இது காசு கொடுத்து வாங்குகிற டாக்டர் பட்டம் நினச்சிக்கிட்டானுங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி எல்லா வீட்டுக்கும் போய் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக அவங்க விவரங்களெல்லாம் சேகரித்து அதன் பிறகு சயின்டிஃபிக் அப்ரோச், அது ஒரு ரிசர்ச், அறிவியல் பூர்வமாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆராய்ச்சி. அதில் என்ன முடிவு வந்திருக்குன்னா, இஸ்லாத்துக்கு மாறினவங்க இன்றைக்கு முழுமையாக முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு பழைய அடையாளம் கிடையாது. இப்போ யாரும் அவங்கள போய் பல்லர்லாம் சொல்ல முடியாது. பல்லர்னு அவரை தேவேந்திர குல வேளாளர்னு சொல்ல முடியாது, பல்லர்னு சொல்ல முடியாது. முஸ்லீம் முஸ்லீம் தான். அவனுக்கு பிறக்கிற பிள்ளை முஸ்லீமாகவே பிறக்குது, அவன் பேர பிள்ளை முஸ்லீமாக பிறக்கிறான். இப்போ முஸ்லீம்னா வாங்க பாயின்னு சல்யூட் அடிக்கிறான். அதுக்கு முன்னாடி அவன் பல்ல பையன் அவனை ஒதுக்கு தள்ளி நில்லுன்னா, அவன் பாட்டனை பல்லன்னு சொன்ன சமூகம் இன்னைக்கு பேரனை பாய் வாங்கன்னு கூப்பிடுது, அவனை சல்யூட் அடிக்கிறான். இப்போ இந்தியா முழுக்க முஸ்லீம் மதத்துக்கு மாறினால் அதுக்குள்ளே சாதிங்க. கிறிஸ்துவ மதத்தில் மாறினா கூட நாடார் கிறிஸ்தவன், உடையார் கிறிஸ்தவன், வன்னியர் கிறிஸ்தவன், பிள்ளைமார் கிறிஸ்தவன், தலித் கிறிஸ்தவர் அப்படின்னு கிறிஸ்தவத்தில் இருக்குது. ஆனால் முஸ்லீம் மதத்துக்குள்ள அப்படி இல்லை. இது அவனுக்கு சகிக்கலை. இப்போ தலித்துகள் பெரும்பான்மையாக முஸ்லீம் மதத்துக்கும் கிறிஸ்தவ மதத்துக்கும் மாறுறது யார்? பிராமணர்களாக மாறுறாங்க. பிராமணர்களாக முஸ்லீம்களாக மாறி இருக்கிறாங்க. எங்கேயோ ஒன்று ரெண்டு இருக்கலாம், ரொம்ப ரேராக இருக்கலாம். இப்போ அத்வானி குடும்பத்தில் ஒரு முஸ்லீம் இருக்கிறாங்க. முரளி இவர் முக்கியமான தலைவர்கள்லாம் அந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள்லாம் முஸ்லீம் குடும்பத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வெளியில் முஸ்லீம் வெறுப்பு அரசியல் பேசுகிறாங்க, அரசியலுக்காக. அப்படி ஒன்று ரெண்டு நடந்திருக்கும். ஆனால் பெரும்பான்மையாக இந்த மண்ணின் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் ஆதி காலத்தில். அதை போல மார்போடு மார்பு கட்டி தழுவி வா சகோதரா. பாய்ன்னா முஸ்லீம்னு அர்த்தம் கிடையாது, பாய்ன்னா சகோதரான்னு அர்த்தம். வாங்க பாய்னா பாய்னா சகோதரன் தான் அர்த்தம். நானும் பாய் தான், நீயும் பாய் தான். ஏன்னா பாய்ங்கிற சொல்லுக்கு முஸ்லீம்னு பொருள் கிடையாது, பாய்ங்கிற சொல்லுக்கு சகோதரன் தான் பேர். அது சகோதரங்கிற சொல்லையே பயன்படுத்துகிறது ஒரு மதம். நீ சொல்றியா அப்படி?